வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் தனியார் போக்குவரத்து சபையினர் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. தனியார் பேருந்து நிலையம் மற்றும் தரிப்பிடங்களில் காணப்படும் வசதி வாய்ப்புகள் மற்றும் குறைபாடுகள் தொடர்பாகவும் கலந்துரையாடப்பட்டது. அத்துடன் அரச போக்குவரத்து மற்றும் தனியார் போக்குவரத்து சபை இரண்டுக்கும் இடையிலான நேர கட்டுப்பாடுகள், நேர அட்டவணைகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. கலந்துரையாடப்பட்ட விடயங்கள் தொடர்பில் பரிசீலனை மேற்கொண்டு மாகாண வீதி போக்குவரத்து அதிகார சபை இவை தொடர்பான நடவடிக்கைகளை விரைவாக மேற்கொள்ளுமாறும் வடக்கு மாகாண தனியார் போக்குவரத்து சபைக்கு இடையிலான தொடர்பையும் சரியாக பேணி அவர்களுக்கு உரிய பதிலை விரைவாக வழங்க வேண்டும் எனவும் ஆளுநர் தெரிவித்தார். இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ளும் அபிவிருத்தி திட்டங்களுக்கு நிதியுதவி வழங்க கொரிய எக்ஸிம் வங்கி எப்போதும் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. கொரிய எக்ஸிம் வங்கியின் அதிகாரிகள் மற்றும் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாரநாயக்க ஆகியோருக்கிடையில் நேற்று இடம்பெற்ற சந்திப்பின் போது இவ்வாறு கொரிய வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எதிர்காலத்தில் இலங்கை அரசாங்கத்தின் பொருளாதார ரீதியிலான பயனுள்ள வேலை திட்டங்களுக்கு நிதியுதவி வழங்குவதற்கு தாங்கள் எதிர்பார்ப்பதாக கொரிய எக்ஸிம் வங்கி பிரதிநிதிகள் இதன்போது வலியுறுத்தினர். பொருளாதார ரீதியில் நெருக்கடிகளை சந்தித்து வரும் மக்களிற்கு வரி நிவாரணங்களை வழங்க உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளிடம் தெரிவித்துள்ளார். இலங்கை சென்றுள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளை நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் சந்தித்து உரையாடிய போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் இலங்கை அரசாங்கத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள மாற்று அணுகுமுறைகள் குறித்து கலந்துரையாடுவதற்கும் தமது இணக்கத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதன்போது சர்வதேச நாணய நிதியத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான தற்போதைய வேலை திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் கீழ் நீதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சராக பணியாற்றிய முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தனது சட்டம் சார்ந்த பணிக்கு மீண்டும் திரும்பியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முக்கிய உறுப்பினரான அலி சப்ரி தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றத்திற்கு தேர்வானார். அவர் முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகிய இருவரின் அரசாங்கத்தின் கீழ் நீதி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சராக பணியாற்றினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு முழுவதும் கூட்டணியாக சங்கு சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இன்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் இதனை தெரிவித்தார். அத்துடன் கொழும்புவிலும் இம்முறை போட்டியிடுவது தொடர்பில் ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக ஊடக கற்கைகள் துறையின் மூன்றாம் வருட மாணவர்களால் உருவாக்கப்பட்ட கண்ணலி மாணவர் சஞ்சிகை ஐந்தாவது இதழ் வெளியிடும் நிகழ்வு இன்று இடம்பெற்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக கேட்போர் கூட்டத்தில் ஊடக கற்கைகள் துறையின் தலைவர் பூங்குழலி சிறி சங்கீர்த்தனன் தலைமையில் நிகழ்வு இடம்பெற்றது. இந்நிகழ்வில் ஊடக கற்கைகள் துறை விரிவுரையாளர் அனுதர்ஷி கபிலன் ஆகியோர் கலந்து கொண்டதுடன் ஊடகவியலாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக உத்தியோகத்தர்கள், மாணவர்கள், பழைய மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஊடக கற்கைகள் துறையின் மாணவர்களால் உருவாக்கப்பட்ட கனலி சஞ்சிகையானது முழுக்க முழுக்க மாணவர்களின் ஆக்கங்களை தாங்கியே வெளிவருவது குறிப்பிடத்தக்கது. பொது தேர்தலில் ஒன்றிணைந்து போட்டியிடுவது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சியுடன் இடம்பெற்ற கலந்துரையாடல் முன்னேற்றகரமானதாக அமையவில்லை என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியுடன் மாத்திரமே ஒன்றிணைவதற்கு முடிவு எடுத்திருந்ததாகவும், எனினும் ஐக்கிய தேசிய கூட்டணியுடன் இணைவதற்கு எவ்வித இணக்கப்பாட்டையும் வெளிப்படுத்தி இருக்கவில்லை என்றும் தெரிவித்தார். அதே நேரம் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் பதவியில் மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையினையும் முன்வைக்கப்பட்டது. முன்வைத்த கோரிக்கைகள் தொடர்பில் இரு தரப்பினருக்கும் இடையில் எவ்வித இணக்கப்பாடும் ஏற்படவில்லை என தெரிவித்துள்ளார்.